சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, குறிப்பாக இஸ்லாமிய பெண்களுக்கு, சகோதரிகளுக்கு ஒரு அவசியமான ஒரு செய்தி. இஸ்லாமிய பெண்கள் மட்டுமல்ல, மற்ற பெண்களும் எடுத்துக்கொண்டால் அது நலவாகத்தான் இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னால், அந்த நறுமணம் பூசுவதற்கு பார்த்தீங்களா, வாசனை திரவியங்கள் பூசுவது, அது சம்பந்தமான ஒரு செய்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இஸ்லாமிய பெண்களுக்கு, பொதுவாக பெண்களுக்குன்னு வச்சுக்கலாமே, பெண்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்கிறாங்க. ஹஸரத் அபூ மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க அறிவித்து தருகிற செய்தி என்னன்னு சொன்னால், எந்த பெண்ணாவது நறுமணம் பூசிக்கொண்டு, நறுமணம் நல்ல வாசனை திரவியம் அதை எடுத்து தன்னுடைய உடைகளில் பூசிக்கொள்கிறாங்க. வெளியே ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, ஒரு மீட்டிங்க்கு போகிறாங்க, அல்லது எங்கேயோ ஒரு கூட்டத்துக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கிங்க. அப்படி போகிற பொழுது அந்த பெண் தன்னுடைய உடைகளின் மீது, தன்னுடைய உடம்பின் மீது நறுமணங்களை பூசிக்கொண்டு அந்த கூட்டத்தில் இருப்பவர்கள் நுகர வேண்டும், தன் மீது கவனம் செலுத்த வேண்டும் என்கிற அந்த சிந்தனையோடு அந்த நறுமணங்களை பூசிக்கொண்டு அவள் வெளியே செல்லுவாள் என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தையை பாருங்க, அவள் விபச்சாரி. யார் சொல்றதுங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவள் விபச்சாரி. எனவே அதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஒரு கூட்டத்துக்கு போகும் பொழுது, வெளியே போகும் பொழுது பெண்களாகிய நீங்கள் நறுமணம் பூசிக்கொண்டு செல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது அபுதாவுது, நசாயி, திருமதி, முஸ்னத் அஹ்மது போன்ற கிரந்தங்கள் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல் இது சம்பந்தமாக இன்னொரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். பெண்கள் ஜமாஅத்தோடு தொழுவதற்கு அனுமதி இருந்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில். இன்றைக்கும் பல பள்ளிகளில் அது அனுமதி இருக்குது, அவங்களுக்கான அந்த வழிமுறைகளோடு இருக்கிற பொழுது. அப்படி பெண்கள் தொழ போகிற பொழுது என்ன செய்றீங்கன்னு சொன்னால், ஜமாத்தோடு தொழ போகணும்னு சொல்லி பள்ளிக்கு போனீங்கன்னு சொன்னால் நறுமணங்களை பூசிக்கொண்டு போக வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க, நான் மேலே சொன்ன செய்தி முஸ்லீமுடைய கிரந்தத்தில் பதிவான செய்தி. இன்னும் குறிப்பாக ஒரு செய்தியை சொல்கிறாங்க.
கடைசி தொழுகையான இஷா தொழுகைக்கு நீங்கள் செல்லுகிறீர்கள். கடைசி தொழுகையான இஷா தொழுகைக்கு ஜமாத்தோடு தொழுவதற்காக வேண்டி பெண்கள் நீங்கள் செல்லுகிறீர்கள் என்று சொன்னால், அங்கே நீங்கள் நறுமண புகையை போட்டுக்கொண்டு பூசிக்கொண்டு அதை மேலே தன்னுடைய மேனியிலே தன்னுடைய உடையிலே அதை போட்டுக்கொண்டு அந்த தொழுகைக்கு நீங்கள் வர வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. முஸ்லீமுடைய கிரந்தத்தில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அன்பிற்கினியவருடைய நோக்கம் என்ன, காரணம் என்னன்னு சொன்னால், அந்த வாசனை என்பது பொதுவாகவே ஒருவரை இழுக்கக்கூடியது, தன் பக்கம் இழுக்கக்கூடியது. அதுவும் பெண்கள் அந்த காரியத்தை செஞ்சுக்கிட்டு போறாங்கன்னு சொன்னால் ஆண்களுடைய எண்ணங்களை சிதறடிக்க செய்யும் என்பதும், அவருடைய சிந்தனைகளை மாறச் செய்யும் என்பதும், அவருடைய உள்ளங்களிலே தவறான எண்ணங்களை உற்பத்தி செய்துவிடும் என்பதும், அந்த பெண்ணை திரும்ப திரும்ப பார்க்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கும் என்பதும் இயல்பான ஒரு செய்தி. சாதாரணமாக போனாலே ஆண்கள் அதை பார்ப்பது என்பது இயல்பான ஒன்றாக பார்க்கிறோம். ஆக நறுமணத்தை பூசிக்கொண்டு போனால் இது போன்ற ஒரு நிலை ஏற்படும். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பெண்கள் வெளியே செல்லுகிற பொழுது நறுமணத்தை பூசிக்கொண்டு செல்ல வேண்டாம். உங்களது இல்லங்களிலே இருக்கிறீர்களா, நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது மார்க்கம் சொல்லுகிற ஒரு செய்தி. அல்லாஹ் ஹக்கு சுபஹானஹு தஆலா நம்மவர்களுக்கு நல்லருள் வாழிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.